Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். கூடிய சீக்கிரமே தைப்பூசம் வரப்போகுது. இந்த தைப்பூசத்துக்கு முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தேன் thinai laddu தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். தைப்பூசத்தன்னைக்கு சிம்பிளாக ஒரு பிரசாதம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த தேன் thinai laddu செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நீங்களும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. இப்போ இதை எப்படி செய்யலாம்னு வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் தேன் thinai laddu தான் செய்ய போகிறோம். சூப்பராக செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம திணை அரிசி தான் எடுத்திருக்கோம். திணை அரிசி வந்து கடையிலேயே சூப்பர் மார்க்கெட்டில் நல்லா சுத்தப்படுத்தி பொட்டணமாக கிடைக்கிது. இது வந்து நம்ம அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ எடுத்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா 2 தடவை கழுவிட்டு தண்ணியை பூரா வடித்து வச்சுருக்கோம். இப்போ தண்ணி வடித்து வச்சிருந்த திணை அரிசியை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த திணை அரிசியை நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டு நம்ம உலர்த்த போகிறோம். அப்படியே நல்லா அந்த ஈரத்தை வந்து நம்ம வந்து உலர்த்த போகிறோம். காட்டன் துணியில் போட்டு நல்லா பரப்பி விடுங்க. காட்டன் துணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் நமக்கு அந்த ஈரமெல்லாம் நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா அப்பப்போ லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஈரத்தெல்லாம் போக்கிட்டு எடுத்துக்கலாம். தினை அரிசியை வந்து உலர்த்தி எடுத்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் உலர்த்தி எடுத்துருங்க. இப்போ நல்லா உலர்த்தி எடுத்தாச்சு. இப்போ இந்த அரிசியை உலர்த்தி எடுத்த அரிசியை இந்த மாதிரி பெரிய கடாயில் சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சுருவோம். மிதமான சூட்டில் வச்சு இந்த அரிசியை பூரா நல்லா வறுத்துக்கணும். இப்போ நம்ம கடாயில் சேர்த்து ஒரு 3 நிமிஷமாக வறுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா உதிரி உதிரியாக பொழு பொழுன்னு நல்லா வறுபட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மொத்தமாக 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்துல நல்லா வறுபட்டுருச்சு அரிசி. தென்னை அரிசி நல்லா வறுபட்டு நல்லா பொழு பொழு பொழுன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு லட்டு பண்ணும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டும் நமக்கு ஒரு நீண்ட நாளைக்கு கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். அதுக்காக நம்ம இந்த ஸ்டெப்பை செய்கிறோம். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். வறுத்துட்டு தனியாக ஒரு தட்டில் தட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ சூடு ஆறுன தென்னரிசி அப்படியே எடுத்து வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ரவுண்டாக அடிச்சுக்கிறேன். அதில் பாதி மட்டும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மாவாக அரைச்சிக்க போகிறோம். தென்னரிசியை நல்லா மாவாக்கியாச்சு. நல்லா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மாவாக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவாக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பேசனில் தட்டிக்கங்க. மீதம் இருக்கிற அரிசியமும் இதே போல் நல்லா மாவாக அரைச்சிட்டு இந்த பேசனில் தட்டிடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு அரைச்சாச்சு. ரெண்டாவது ரவுண்டு மாவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு. பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு, தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ இதில் பொடி பண்ண வெல்லம் வந்து ஒரு 250 கிராம் சேர்க்குறோம். பொடி பண்ண வெல்லம் ஒரு 250 கிராம் சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம இந்த வெல்லத்தெல்லாம் கரைச்சிட்டு ஒரு தேன் பாகு பதத்துக்கு நம்ம இதை எடுக்கணும். நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சு கரைஞ்சி நமக்கு லேசான ஒரு பிசு பிசு பதம் வந்தால் போதும். ரொம்பையும் பாகு டைட் ஆயிட வேண்டாம். இந்த மாதிரி லேசாக பிசு பிசு பதம் வந்தால் போதும். ரொம்பையும் நமக்கு கம்பி பதம் அதெல்லாம் வர வேண்டாம். இந்த அளவுக்கு ரெடியானோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாகு அப்படியே இருக்கட்டும். மாவில் ஒரு 1/4 டீஸ்பூனு சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன். சுக்குத்தூள் ஏலக்காய் தூள் போட்டு ஒரு தடவை நல்லா மாவில் கலந்து விட்ருங்க.
கலந்தாச்சு. அதுக்கு பிறகு இப்போ இந்த திணை மாவில் நம்ம தேன் இப்போ தான் ஊற்ற போகிறோம். அதான் தேன் திணை மாவு. தேன் வந்து ஒரு 50 ml அப்படியேவும் ஊற்றி விடுங்க. இந்த குழிக்கரண்டியில் ஒரு 50 ml நெய்யை நம்ம வந்து உருக்கி வச்சுருக்கோம். அதை அப்படியேவும் இது மேலே ஊற்றிடலாம். காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை வடிகட்டிட்டு இது மேலேயே ஊற்றிடலாம். இப்போ நம்ம சூடாக வெது வெதுப்பான சூடாக இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சுட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இனிப்பு வந்து தேனுக்கும் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகு ஈக்குவல் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து முடிச்சிடணும். இப்போ லேசாக வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இது கொஞ்சம் லேசாக ஒரு 2-3 நிமிஷம் ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு சூடு ஆறிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான சைஸில் உருண்டை எடுத்து பிடிச்சிக்கலாம். நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் லட்டு போல் அப்படியே நல்லா ஒன்றும் போல் அப்படியே உருட்டுங்க. சூப்பராக தேன் thinai laddu அருமையாக தயாராகிருச்சு. இதே போல் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா உருண்டையாக பிடிச்சி தனியாக தட்டில் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen பார்த்தீங்கன்னா தைப்பூச ஸ்பெஷல் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான தேன் thinai laddu. இதெல்லாம் அவருக்கு படைச்சோம்னா அருள் வந்து அப்படி கொடுப்பார். அந்த அளவுக்கு அருமையாக சூப்பரான ஒரு லட்டு நம்ம இப்படி செஞ்சு படைக்கும் போது நமக்கு தேவையானது தன்னால் கிடைக்கும். சாப்பிடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான தேன் thinai laddu செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.